அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வரக்கடி தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக பாருங்கள். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும், டக்குன்னு ஊறிடும். பார்த்திங்கன்னா மிக்சியில் குறை குறையாக அரைச்சிட்டு நம்ம வந்து ஸ்டீமர் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயை தடவிட்டு பாருங்க, ஆறி போனதுக்கப்புறமா அதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உதிரி வச்சுக்கணும். அப்புறமா ஒரு எண் கடையில் எண்ணெயை போட்டுட்டு லவங்கம் ஒரு ரெண்டு லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, அவ்வளோதான். பச்சை மிளகா கீறி போட்டுட்டு வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் தூக்கி போட்டுட்டு வெங்காயம் கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கிங்க, சீக்கிரமாக வ வதங்கிடும். அப்புறம் கருவேப்பிலை. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பேஸ்ட்டு போடக்கூடாது, இது தட்டி தான் போடணும். அப்போ தான் நல்லா வாசனை நல்லாயிருக்கும், ஸ்மெல்லாம் சூப்பராக வரும். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி போடுங்க, அவ்வளோதான். வதக்கிட்டு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், தனியாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வதக்கிட்டு இதில் மெயினாக கொத்தமல்லி புதினா வந்து ஃபஸ்ட்டே போடக்கூடாது. நான் அந்த ஸ்மெல் அந்த எண்ணெயிலே இதாகிடும். இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அந்த வேக வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அது தூக்கி நம்ம வர கடிக்குது போட்டுட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குழையாக வரும்போது அந்த டைமில் மட்டும்தான் இந்த புதினா இலையும் நம்ம கொத்தமல்லி இலையும் நம்ம போடணும். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் திக்காக பண்ணியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் கொஞ்சம் திக்னஸாக சாப்பிடுவாங்க, அதனால இதுக்கு செ இதுக்கு வந்து நாங்கள் தோசை பண்ணியிருக்கோம். பாருங்கள், தோசை மாவு வந்து நான் ரேஷன் அரிசியில் தான், உளுந்தும் ரேஷன் தான் அதில் அரைச்சிருக்கேன். எப்படி பபுள்ஸாக வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் சோடா மாவும் போடலை, ரேஷன் அரிசியில் தான் செஞ்சேன். காலையில் அரைச்சது தான் இது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.